natrinai padal. குறிஞ்சி புனவன் காதல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி சிறைப்புறமாகத் தலைமகட்குச் சொல்லுவாளாய், தலைமகன் கேட்ப, அம்பலும் அலரும் ஆயிற்று என்று சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள், தலைமகன். அரவு இரை தேரும் ஆர் இருள் நடுநாள். இரவின் வருதல் அன்றியும் உரவு கணை. வன்கைக் கானவன் வெஞ் சிலை வணக்கி. உளுமிசை தவிர்த்த முழவுமான் ஏற்றையொடு. மனைவாய் ஞமலி ஒருங்கு புடை ஆட. வேட்டு வலம் படுத்த உவகையன் காட்ட. நடு கார் குரம்பை தன் குடிவயிற் பெயரும். குன்ற நாடன் கேண்மை நமக்கே. நன்றால் வாழி தோழி என்றும். அயலோர் அம்பலின் அகலான். பகலின் வரூஉம் எரி புனத்தானே. தோழி வாழ்வாயாக! திண்ணிய கையையுடைய கானவன் தனது வெய்ய வில்லை வளைத்து வலிய கணையை எய்து நெஞ்சிலே பாய்த்திக் கொன்ற முட்பன்றியேற்றையைக் கைக்கொண்டு, வேட்டையிலே தான் பெற்ற வென்றியாலாய உவகையுடையவனாகி, மனையகத்துள்ள நாய்கள் எல்லாம் ஒரு சேரப் பக்கத்திலே வந்து குரைத்து விளையாடக் காட்டகத்துள்ள நட்ட காலிலே கை சேர்த்துப் பிணித்த தானிருக்கும் குடிசையையுடைய சேரியின் கண்ணே செல்லா நிற்குங் குன்ற நாடன், பாம்புகள் தமக்கு வேண்டிய இரையைத் தேடி உழலா நின்ற இயங்குதற்கரிய இருள்மிக்க இரவு நடுயாமத்தில் நம்பால் வருவதல்லாமலும் எப்பொழுதும் அயலவர் கூறும் பழிச்சொல்லைக் கேட்டும் அகன்று போகானாகி, வெட்டியுழுது விதைத்த தினைப்புனத்தின் கண்ணே பகற்பொழுதினும் வாரா நின்றான். ஆதலின் அவனுடைய நட்பானது நமக்கு நல்லதோ? நல்லதன்றாயிற்றுக் காண். natrinai padal தலைவியின் கவலையை வெளிப்படுத்துகிறது. தோழி வேட்டைக்குச் சென்று திரும்பும் மலைநாட்டுத் தலைவன் இரவில் வருவதோடு, ஊரார் பழிச்சொல் கேட்டும் விலகாமல் பகலிலும் வருகிறான். அவன் நட்பு நல்லதா என தலைவி தோழியிடம் வினவுகிறாள். இரவில் பாம்புகள் இரையைத் தேடும் இருளில் தலைவன் வருகிறான். வலிமையான வில்லுடன் முள்ளம்பன்றியை வேட்டையாடி நாய்கள் குரைக்க தன் குடிசைக்குத் திரும்புகிறான். அவன் நடத்தை தலைவிக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது.